முன்னேற்ற கழகம் என்று பிச்சை எடுத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார். கோவில்ல ஒருவரும் மன உருகி அரசுக்கு இதை கொடுக்க வேண்டும் என்று, கோவிலுக்கு கொடுக்க வேண்டும் என்று கொடுத்தது அரசு கொடுக்க வேண்டும் என்பதல்ல. அதற்கு அரசு சொல்றாங்க, இல்ல உடைஞ்சு போன நகை, பயன்படுத்த முடியாத நகையை உருக்கி இருக்கின்றோம் என்று. ஆனால் இதுவரை தமிழ்நாட்டில் எத்தனையோ சாமானிய மக்கள் கேள்வி கேட்டும் கூட எவ்வளவு டன் நகையை உருக்குனீங்க, அது எப்படிப்பட்ட நகை, அது உருக்கப்பட்ட நகை எங்கே இருக்கிறது, அதன் மூலமாக எவ்வளவு வருமானம் அரசுக்கு வந்திருக்கிறது, அந்த வருமானத்தை என்ன செய்திருக்கின்றீர்கள் என்பதற்கான பதில் கிடையாது. ஒரு ஒரு கோவிலிலும் கூட ஆகம விதி மீறப்படுகிறது. என்னை கேரளால கம்யூனிஸ்ட் அரசு விஜயன் அவர்கள் ஐயப்ப மாநாடு கேரளால நடத்துறார். இதுல கொடுமை என்ன தெரியுங்களா? பேய் பேய்னு கேட்டா பிசாசு வந்துச்சுன்னு அந்த மாநாட்டுக்கு சிறப்பு விருந்தினர் யாருன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கொடுமை பாருங்க. கேரளாவிலே நடத்தப்படக்கூடிய ஐயப்ப மாநாடுக்கு சிறப்பு விருந்தினர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை கூப்பிட்டிருக்கிறார் கேரள அரசு அதிகாரப்பூர்வமாக. ஆனா இவருக்கு தெரியும், உங்களுக்கு வேற இடத்துல போய் என்ன பேசுவாருன்னு தெரியும். பீகார்ல போய் ராகுல் காந்தி அவர் யாத்திரால என் அருமை பிரதர் திரு ராஜீவ் காந்தி அவர்களே ராகுல் காந்தியை பார்த்து சொல்லி பெரிய பிரச்சனையாய், அதனால நான் கேரளாக்கு போக மாட்டேன்னு பிடிஆர் அவர்களையும் நம்முடைய இந்து அறநிலைத்துறை அமைச்சர் அனுப்பி வச்சிருக்கிறார். கேரள அரசே, கம்யூனிஸ்ட் அரசே அங்கே ஒரு ஃப்ராடு. சபரிமலைக்கு ஏகப்பட்ட பிரச்சனை ஏற்படுத்தி அவர்கள் இன்னைக்கு ஐயப்பனுக்காக மாநாடு, இங்க திமுக முருகனுக்கு மாநாடு எடுக்கிற மாதிரி. கொள்ளையடிக்கிறவன்லாம் ஒன்னா சேர்ந்தா நல்லவன் நாம எங்கெங்க போவோம் யோசிச்சு பாருங்க. முருகனுக்கு மாநாடு தமிழகத்தினுடைய திமுக அரசு இவங்க எடுப்பாங்க, ஐயப்பனுக்கு மாநாடு கேரளால கம்யூனிஸ்ட் அரசு எடுத்தா அப்ப இந்து முன்னணிக்கு தமிழ்நாட்டுல எந்த வேலைங்க? 1893ல எனக்கு முன்பு பேசிய அண்ணன் நந்தகுமார் அவர்கள் சொன்னார்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் பாலகங்காதர திலக் அவர்கள் இந்த விநாயக ஊர்வலத்தை எல்லாம் ஒரு அரசியல் கருவியாக பயன்படுத்தி ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு பெரும் எழுச்சியை மகாராஷ்டிரால, குறிப்பாக மும்பை பகுதியில் ஏற்படுத்தி வந்திருக்கக்கூடிய மக்களை எல்லாம் தேச உணர்வூட்டி பெரிய எழுச்சியோடு அனுப்பி வைத்தார்கள். ஏன்னா 1892 ஆங்கிலேயர்கள் சொன்னார்கள், பொதுமக்கள் மதத்தின் அடிப்படையில எங்கேயும் கூட பொது இடத்துல சேரக்கூடாது என்று. அதை எதிர்த்து 1893 விநாயகர் பந்தலை பயன்படுத்தி அதே மக்களுக்கு ஒரு தேசிய உணர்வு ஊட்டக்கூடிய நிகழ்வாக அதை மாத்தி காட்டினார். அதன் பிறகு கிட்டத்தட்ட கடந்த 132 ஆண்டுகள் இந்தியா முழுவதுமே விநாயகர் பெருமான், விநாயகர் ஊர்வலம் என்பது இந்து மக்களுடைய வாழ்வியல்ல ஒன்றிணைந்த ஒரு நிகழ்வாக மாறி இருக்கிறது. இன்னைக்கு கோயம்புத்தூர் முழுவதும் தமிழ்நாடு முழுவதுமே பட்டி தொட்டி எல்லாம் லட்சக்கணக்கான விநாயகர் பெருமானை பிரதிஷ்டை செய்து அதை 1வது நாள், 3வது நாள், 5வது நாள், 7வது நாள், 9வது நாள் வேறு வேறு நாட்கள்ல ஊர்வலமாக ஒரு குடும்பமாக ஜாதியெல்லாம் மறந்து எல்லாரும் அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் குதூகலமாக இணைந்து இதை எடுத்து செல்வதிலே ஒரு பெரிய ஆனந்தம் நமக்கு இருக்கு. நீங்க மட்டும் பாருங்க, எந்த ஒரு மதத்திலும் கூட இப்படிப்பட்ட ஊர்வலம் இருக்கும். ஆனா இந்து மதத்துல மட்டும்தான் வெறும் களிமண்ணை கையில் எடுத்து அந்த களிமண்ணை பிடித்து விநாயகராக அதை மாற்றி அந்த விநாயகருக்கு ஒரு உயிர் கொடுத்து அதே விநாயகரை ஒன்றாவது நாள்ல மூன்றாவது நாள்ல வேறு வேறு நாட்கள்ல அதே விநாயகர்ல ஊருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய குளத்துல, ஏரியில, ஆத்துல அந்த விநாயகரை கரைத்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய களிமண்ணை மறுபடியும் பூமி தாய் மடியிலே சேர்த்து அது விவசாய பெருமக்களுக்கு, வாழ்வியல் எல்லா மக்களுக்குமே வேறு வேறு வாழ்வியல் சூழ்நிலைக்கு அந்த களிமண் அந்த ஊரினுடைய ஏரியிலே பயன்படுத்தப்பட்டு அடுத்த ஆண்டு மறுபடியும் அந்த களிமண்ணிலிருந்து விநாயக பெருமானை பிடித்து அதற்கு உயிரூட்டி இந்த நிகழ்வு ஒரு ஒரு ஆண்டும் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு பின்பு ஒரு ஆழ்ந்த அறிவியல் இருக்குதுங்க ஐயா. விநாயகர் பெருமானை ஒரு களிமண்ணிலிருந்து பிடித்து உயிரை கொடுத்து எடுத்து செல்வதில் மறுபடியும் கரைப்பதுல ஒரு ஆழ்ந்த அறிவியல் பின்னணி இருக்கு. இன்னைக்கு மேடையில் பகவத்கீதை புத்தகம் இங்க வருவதற்கு முன்பு புத்தகத்தை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த புத்தகத்துல பகவத்கீதை எளிமையாக்கி ஒரு ஒரு வீட்டிலும் ஒரு ஒரு குழந்தையும் படிக்க வேண்டும் என்பதற்காக இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். எதற்காக இந்த புத்தகத்தை நான் இன்னைக்கு சொல்றேன் அப்படின்னாங்க, பகவத்கீதையில எத்தனையோ புத்தகங்கள் வந்திருக்கு. பகவத்கீதை சமஸ்கிருதத்துல இருக்கு. சமீபத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் அரியலூர் கங்கை கொண்ட சோழபுரம் வந்த பொழுது அந்த பகவத்கீதை புத்தகத்துல சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய வாக்கியம் எல்லாம் தமிழில் எழுதப்பட்டு இசைஞானி இளையராஜா ஐயா அவர்கள் அதற்கு இசை அமைத்து அதை மேடையில பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா வெளியிட்டார்கள். காரணம் என்னங்க, அது சமஸ்கிருதத்துல இருந்தாலும் கூட எல்லோரும் அதை படிக்க முடியாது. எல்லோரும் கூட பகவத்கீதையினுடைய ஆழ்ந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு பல புத்தகங்கள் வந்திருக்கிறது. அதுல ஒரு முக்கியமாக புத்தகம் இங்க இருக்கு. ஏன்னா ஆழ்ந்த வாழ்வியல் அறிவியலை பகவத்கீதை நமக்கு போதிக்கின்றது. அதே போல நம்முடைய இந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாரம்பரிய விழாவும் கூட, அது மிக முக்கியமாக விநாயகர் சதுர்த்தி, அதை கொண்டாடக்கூடிய எல்லோருக்குமே நமக்கு தெரியும், நாமும் இந்த வாழ்வில் பிறக்கின்றோம், பிறந்த பிறகு சில நாட்கள் சில ஆண்டுகள் வாழ்கின்றோம். வாழும் போது மக்களுக்கு நம்மால் என்ன உதவி முடியுமோ செய்யறோம். நாமும் ஒரு நாள் எப்படி இந்த விநாயக பெருமானை சென்று நாம் கரைக்கின்றோமோ அதே போல் நாம் கரைக்கின்றோம். ஆனால் விநாயக பெருமானுக்கு இருக்கக்கூடிய சோல், ஜீவம் நம்ம சொல்றோம், அது எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறது. அதே போலதான் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஆத்மாவும் உயிரோடு இருக்கிறது. மறுபடியும் அடுத்த ஆண்டு அதே விநாயகரை கொண்டு வருகின்றோம். இது நம்முடைய இந்து தர்மத்தினுடைய ஆழ்ந்த அறிவியல். ஆனா இதை எதற்காக அரசியல் கட்சிகளும் சில காவல்துறை நண்பர்களும் எதிர்க்கின்றார்கள் என்பது எனக்கு புரியலை. போன ஆண்டு இதே துடியலூர்ல விநாயகர் சதுர்த்தி ஊடு நடத்தப்பட்ட பொழுது கலவரம் வந்து யாரும் ஏற்படுத்தவில்லை. கலவரத்தை போன ஆண்டு ஏற்படுத்தியதே காவல்துறை தான்.
ஊர்வலம் செல்லும் பொழுது அந்த ஊர்வலத்தில் இருக்கக்கூடிய